உங்களுக்கு அவங்க ப்ரப்போஸ் பண்ண உடனே நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னீங்களா?
ஒரு 6 மாதம் வரைக்கும் சொல்லாமல் தான் இருந்தேன். ஒரு 4 மாதம் வரைக்கும் சொல்லவே கிடையாது. அவனா நாங்கள் அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது இருந்ததோட பாண்டிங்கோட லவ்வாக பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக ஆச்சு. அப்போ அவனே கண்டுபிடிச்சிட்டான். ஒரு தடவை நிற்க வச்சு கேட்டார், இந்த மாதிரி வந்துட்டு அன்டைமில் வெளில போகிறீங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது கூட உட்காந்து தான் பேசுவீங்க வீட்டாண்ட, இப்போ என்ன வெளியில் போகிற பழக்கம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து ஒரு 2-3 தடவை போகும்போது கேட்டார். அதுக்கப்புறம் நான் ஒத்துக்கிட்டேன்.
உங்கள் வீட்டில் இருக்கிற சகோதரனோட ஃப்ரெண்டை லவ் பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் நெருடலாக இருந்துச்சா?
ஸ்டார்டிங் இருந்தது, சொல்கிறதுக்கு முன்னாடி இருந்தது. அதுக்கப்புறம் சரி ஓகே அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
எப்படி அதை மீறி லவ் பண்ணீங்க? எப்படி இது அதை மீறி லவ் சொல்லணும்னு தோணுச்சு?
அவர் பண்ண கேரிங், அவர் யார்ட்டுமே என்னை விட்டு கொடுக்க மாட்டார். அந்த ஒரு ஆனால் எங்கள் வீட்டில் என்னன்னா, அவன் தான் என்கிட்ட இருந்து இவரை பிரிக்கிறதுக்கு பார்த்தான்.
ஓகே, உங்களுக்கு விட்டு கொடுக்காம இருக்குது உங்களுக்கு வந்து அதை தாண்டி
தப்பிச்சுக்கோடா எப்படியாவது என்கிட்ட இருந்து
இது புதுசாக இருக்கு. ஏன்?
வீட்டில் ரொம்ப கத்தினே இருக்கும். ரொம்ப சண்டை இது போடும், எல்லாரையும் சண்டை போட்டுனே இருக்கும்.
சரி, தெரிஞ்சோடனே நீங்கள் என்ன செஞ்சீங்க?
வார்னிங் பண்ணேன்.
யாருக்கு? உங்கள் ஃப்ரெண்டுக்கு?
ஆமாம், தப்பிச்சிட்றான்ட்டு.
ஆ, வான் பண்ண, ஏய் இந்த பக்கம்லாம் வர்ற வேலையை வச்சுக்காதன்னு சொல்லணும்னு பார்த்தா வான் பண்ணா.
ஆஹா, இல்லை இல்லை, அவன் நல்ல பையன். இது வரைக்கும் எந்த கெட்ட பழக்கம் இல்லை. அதனால் ஒத்துக்கினேன். ஆனால் வார்னிங் பண்ணிட்டேன் நான்.
ஓகே, ஆனால் வாணி பண்ண இந்த பக்கம் வராதடா, உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், இப்படியே ஓடி போயிரு.
ஆமாம், சொன்னேன், அவன் கேட்கல. இப்போ கூட காலில் விழுந்துக்கிறான்.
என்ன சொன்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வாணியை பற்றி?
இல்லை சார், அது அப்போவே கேட்டிருக்கலான்னு இப்போ தோணுது சார்.
அடப்பாவி, நான் சும்மா தான்ப்பா கேட்டேன் நான்.
சார் உண்மையில சார், நான் 2-3 இடத்துல நினச்சிருக்கேன் சார். லவ் பண்ணிட்டு அப்புறம் இப்போ அப்பப்போ சண்டை வரும்போதெல்லாம் நினச்சிருக்கேன். அவன் அப்போவே சொன்னான், அப்படியே போயிருக்கலாம், திரும்பி இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி நீ சொன்னதெல்லாம் வேஸ்ட்டுடா, உங்கள் அக்கா நான் புரிஞ்சுக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு வந்தேன் பார்த்தீங்களா சார். சண்டைனா அந்த மாதிரி சண்டை சார், தரமாக போடுவாங்க. ஒரு நாள் 2 நாள் இல்லை, அது ஒரு சண்டையை போட்டால் ஒரு வாரத்துக்கு அந்த ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஸோ அதனால் அப்பவே கேட்டிருக்கலாம்னு தோணுது.
இப்போவே கேட்டிருக்கலாம் சார்.
உங்கள் வீட்டில் உங்களோட
எங்கள் அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா 2 தங்கச்சி. ஒன்று பெரிய தங்கச்சி நான், சின்ன தங்கச்சி சுதா.
எங்கள் அண்ணன் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாருங்க இவர்.
ஆ
அண்ணனை மீட் பண்ணுறக்காக வருவாங்க அப்பப்போ. அப்புறம் ஒரு டைம் வரும்போது அண்ணன் இல்லைங்க. சரி அண்ணன் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி இவர் உட்காந்துட்டு இருந்தாருங்க. வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் தண்ணி கேட்டாருங்க. தண்ணி கொண்டாந்து கொடுக்கும்போது கை நீட்டி வாங்கினாருங்க. அவன் கையில் ஒரு ஹீரோவோட பச்சை குத்தி இருக்காருங்க கையில்.
அது யாரு? அது என்ன ஹீரோ? யாரு
அது சொல்லலாமா?
ஹீரோ பேரை சொல்ல என்ன இருக்கு
இளைய தளபதி விஜய்னு பச்சை குத்தி இருந்தாருங்க.
அதுல? என்ன இருக்கு? ஆ ஆ
அப்புறம் அந்த பச்சை பார்த்தோன்னே ஒரு ஹீரோவோட பேர் இவ்வளோ தூரம் பச்சை குத்தி வச்சுருக்குறாங்கன்னா இவங்களை கல்யாணம் பண்ணிட்டு வர்ற பொண்ணை எந்த அளவுக்கு பார்த்துப்பாங்க அப்படின்னு நான்
எனக்கு இது உண்மையில என்ன லாஜிக்னு புரியல.
அது எனக்கு பிடிச்சிருச்சுங்க. எனக்கு அந்த பச்சை பார்த்தா நான் அவருக்கு நான் தான் சொன்னேங்க அவர்கிட்ட.
அந்த கையில உங்க பேர் இருக்கா?
என் பேர் இல்லைங்க.
என்னங்க அது அநியாயமா போச்சுங்க.
நானும் அவரோட ரசிகை, அதனாலங்க. அதுக்காக அப்புறம் கையில் பச்சை பார்த்துட்டு நானாக யோசித்து அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி கையில் பச்சை குத்தி இருக்கிறீங்க, யாரோட பேர் அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்டேன். அதுவா, நான் விஜய் ரசிகருங்க, அதனால் பச்சை குத்தி இருக்கிறேன் அப்படின்னாரு.